ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் தான் உங்கள் Mk vlogs கலை. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி வந்து நம்ம விநாயகர் எப்படி போடுறது, அச்சில் வந்து எப்படி பொம்மை அமுத்துறதுன்னு பார்த்தோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து விநாயகர் ஃபினிஷிங் பண்ணுறோம். அச்சிலேருந்து எடுத்து காய வச்சதுக்கு அப்புறமா வந்து ஃபினிஷிங் பண்ணிகிட்டு இருக்கிறோம். வாங்க எப்படி பண்ணுறோன்னு நான் காட்டுறேன். பார்த்தீங்கன்னா நம்ம ஃபினிஷிங் வேலை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அச்சிலேருந்து பொம்மை வந்து காஞ்ச பின்னாடி இப்படி தான் இருக்கும். இது தெரியுதுங்களா? இந்த மாதிரி ஃபுல்லாக காஞ்சிருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜாயிண்டெல்லாம் இருக்குது இல்லைங்க, இந்த ஜாயிண்டெல்லாம் வந்து எக்ஸ்ட்ரா பிசுறு மாதிரி இருக்குல்ல, இந்த பிசுறெல்லாம் வந்து கத்தி வச்சு செதுக்கணும். எப்படிங்க செதுக்கணும்?
இப்படிதான்
அப்படியே இந்த மாதிரி அப்படியே செதுக்கிட்டு
மட்டமாக செதுக்கிறது. செதுக்கிட்டு பின்னாடி மாவு வைக்கணும். நான் செதுக்கி அப்படி கொடுத்துருவேன், அவங்க மாவு வைக்கிற வேலை அவங்களுக்கெல்லாம்.
இந்த மாதிரி அங்கே மாவு வச்சுட்டு இருக்காங்க.
ஆமாம்.
இங்கே வந்து என்ன கத்தியில் செதுக்குறீங்கன்னு பார்க்காதீங்க, ஏன்னா இதில் தான் அதை வந்து செதுக்க முடியும். நல்லா காஞ்சனால வந்து கையிலலாம் அதை வந்து நம்ம எடுக்க முடியாது. இந்த மாதிரி கத்தி வச்சு தான் நம்ம வந்து செதுக்கணும். இந்த மாதிரி செதுக்கணும் ஃபுல்லாக. அந்த ஜாயிண்ட்டுங்களெல்லாம் வந்து எக்ஸ்ட்ரா பிட்டிங்களெல்லாம் வந்து செதுக்கின பின்னாடி நம்ம வந்து மாவு வைக்கணும். அதுக்குள்ளே மழை வேற தூறுதுங்க. இங்கே மழை வந்தாலே எங்களுக்கு வந்து வேலையே ஆகிறதில்ல. மழை வேற தூறிட்டே இருக்குது. வெயில் அடிக்குது, திரும்ப வந்து மழை தூத்தல் போடுது. சும்மா ஒரு ரெண்டு துளி தான் விழுகுது. பார்த்தீங்கன்னா அங்கே வெட்டி கொடுத்தாருல பிசுறெல்லாம், இது வந்து மாவு வச்சு பூசியிருக்காங்க. இந்த ஜாயிண்டிங்லாம் பாருங்கள், மாவு வச்சுருக்குறாங்க. மாவு வச்சு ஃபினிஷ் பண்ணிட்டாங்க இதை. இது வந்து வெயிலில் காய வைக்கலான்னு சொல்லிட்டு வச்சா மழை தூறுதுங்க. இந்த மாதிரி தான் மாவு வைக்கணும் ஃபினிஷிங்க்கு. பார்த்தீங்கன்னா எல்லா பொம்மையும் சின்ன பொம்மையிலேருந்து பெரிய பொம்மை வரைக்கும் இதே மாதிரி தான் செய்யணும். இதை மாவு வச்சு ஃபினிஷ் பண்ணணும். மாவு வச்சு நைஸ் பண்ணி அப்புறமா வந்து இந்த ப்ரஷ் தண்ணியில் இப்படி ப்ரஷ்ஷை பண்ணி இப்படி வந்து தேய்க்கணும். தேய்ச்சாங்கன்னா அப்படியே நைஸ் ஆகிக்கும். இதுதான் ஃபினிஷிங் ஒர்க்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாயிண்ட்லலாம் வைக்கிறாங்க பாருங்க, மாவு வச்சு வச்சு தேய்ச்சிட்டே வரணும். ஒரே ஈவனாக தேய்க்கணும் மாவுலாம். அதுக்கப்புறம் இது காஞ்ச பின்னாடி அதுக்கப்புறமா தான் நம்ம என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கை கால்லாம் நம்ம இதே மாதிரி மாவு வச்சு ஃபினிஷிங் பண்ணி வச்சுருக்கோம். இந்த உடம்பெல்லாம் ஃபினிஷிங் பண்ணதை வந்து நல்லா வெயிலில் காயணும். காஞ்சதுக்கு அப்புறமா தான் வந்து நம்ம எல்லாம் ஃபிட் பண்ணணும், ஃபிட்டிங் வேலை. அது உங்களுக்கு தனியாக உங்களுக்கு வீடியோ நான் போடுறேன், சரிங்களா? இப்படி தாங்க ஒர்க் நடந்துகிட்டு இருக்குது எங்களுது. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் எங்களுக்கு ஒர்க் நடந்துகிட்ருக்கு. திரும்ப வந்து அடுத்த வீடியோவில் சந்திப்போம். எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.